ஒன்னு ரெண்டு மூணு நாலு.
ஏன் சார்?
ஏயா, உனக்கு என்ன நாலு காலா?
இல்ல ரெண்டு.
அப்போ இது
இவன் சரியா போத்தல சார்.
கோர்வை பத்தல சார்.
போர்வை பத்தலையா சார்?
அப்படியா? ஏய் கிண்டலா? டிக்கெட் எடுக்காம வந்துட்டு ஃப்ராடா பண்றீங்க. ரெண்டு பேரும் இறங்குடா கீழே.
எதுக்கு சார்? என்கிட்ட டிக்கெட் இருக்கு சார். நாற்பது பேர் அடிச்சானே, இவங்கிட்ட தான் இல்ல.
முதல்ல கீழே இறங்குங்கடா.
நானுமா
இறங்கிடுங்கடா
சார்? நாற்பது பேர் அடிச்சவேன்னு சொன்னா பயந்து மறைச்சு வச்சுட்டேன். என்கிட்ட டிக்கெட் இருக்கு சார். இவனை புடிங்க.
அவனா பிடிக்கிறதா?
பின்ன என்ன கடிக்கிறதா?
ஏண்டா நாற்பது பேர் அடிக்கிறவனா மறைச்சு வச்சுட்டு ட்ரெயின் கொஞ்சம் தூரம் மூவ் ஆன உடனே ட்ரெயினே நிறுத்தி ட்ரெயினை கொள்ளையடிக்கிறதா பிளானா?
சார், என்ன என்ன சம்பல் கொள்ளக்காரன் முடிவே பண்ணிட்டீங்களா?
என்ன?
நான் ஒரு மெக்கானிக்கல் சார்.
நீ மெக்கானிக்? இத நான் நம்பணுமா?
ஆமா.
மெக்கானிக் மூஞ்ச பாரு, திருட்டு மொழி, ஆந்த மொழி. நான் ஸ்டேஷனுக்கு.
அம்மா தாயே, நீங்க சொல்லுங்க, நான் மெக்கானிக்கல் தானே? ஐயா நீங்க சொல்லுங்க, நான் மெக்கானிக்கல் தானே?
போலீஸ் உங்களை அழைச்சிட்டு போறதுக்கு.
அவங்கள கூப்பிடுறீங்க பாத்துக்கோ. ஏன்பா அலறேன்னு கேட்டதுக்கு என்னென்ன நடந்து போச்சு பாத்தியா? இது எனக்கு தேவையா?
போலீஸ்.
புள்ள இல்லா வீட்டுல கிழவன் துள்ளி விளையாடுவானா? முதலாளி இல்லாத இடத்துல சில்ட்ரன் நீ துள்ளி விளையாடுற.
டேய் அரஞ்சண்ணா,
முதலாளி எப்பத்தான் வருவாரோ?
ஏன்டா அவசரப்படுறீங்க? பெங்களூர் தானடா போயிருக்காரு. ஒரு எஸ்டி போடுறேன். ஹலோ, நான் ரெங்க ஆட்டோ சென்டர்ல இருந்து பேசுறேன். எங்க முதலாளி அங்க வாரம் நேரம் வந்தாரா? என்னது, வந்தவரை ஏத்தி விட்டீங்களா? ஏறினவரு இன்னும் இறங்கலையா? இடையில என்ன ஆனாருன்னு தெரியலையே. சரி சரி, போன வைங்க. ம், ஏண்டா ஏறிட்டாரா இன்னும் இறங்கவே இல்லையாமே?
ட்ரெயினை விட்டு இறங்கி இருப்பாரு. ஒரே கலர் கலரா தெரிஞ்சிருக்கும். ட்ரெயினை கோட்டை விட்டாரு.
டேய், வயசுக்கு தகுந்தபடி பேசுங்கடா. ஏன்டா பிஞ்சிலே பழுத்து வெம்புறீங்க?
அண்ணே, அவன் சோடா கலரை பத்தி சொல்றான்.
அப்படியா? நான் நினைக்கிறேன் நம்ம ஓனரும் கருப்பு, இன்ஜின் டிரைவரும் கருப்பு, தலையில ஒரு கர்ச்சிப்பை கட்டி கரியல்ல வச்சுட்டாங்கன்னு நினைச்சேன். அப்படி கரியல்னா இந்த கேரேஜுக்கு நான் தான்டா ஓனர்.
ஏய் இங்க வா. எதுக்கு என் பின்னாலே வர்ற? ஊருக்குள்ள எத்தனை தெருவு இருக்கு? ஏதாவது ஒரு தெருவுல போயேன்பா.
நாம ரெண்டு பேரும் ஒன்னா ஜெயில இருந்தோமே, அந்த பாசம் தான்.
அதை இப்படி சொல்லாத. ஒரு கார்ல ஸ்பீக்கர் வச்சு கட்டிட்டு நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஜெயில் இருந்தோம், நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஜெயில் இருந்தோம்னு சொல்லிட்டே போ. ஏன்பா அழுகிறேன்னு கேட்டதுக்கு பதினஞ்சு நாளா? இது எனக்கு தேவையா? அந்த கம்பார்ட்மெண்ட்ல எவ்வளவு பேர் இருந்தாங்க? யாராவது ஒருத்த ஒன்ன கேட்டான்னா ஏன்னா ஜனங்களுக்கு தெரியும், கேட்டா மாட்டிக்குவோன்னு. நான் ஒருத்தன் தான் இடிச்ச வாய,
உன்னை பார்த்தா ரொம்ப காமெடியா இருக்கு.
அதான் மாட்டிக்கிட்டேன். இந்த பாரு, என் கூடவே வராத. ஒர்க் ஷாப் பசங்க பார்த்தாங்கன்னா என்ன தப்பா நினைப்பாங்க. எத்தனையோ ரோடு இருக்கு, அதுல ஒண்ணு போப்பா.
நான் இப்ப போறேன், ஆனா என்னைக்காவது ஒரு நாள் உன்னை நான் சந்திப்பேன். வரட்டுமா?
என்ன சந்திக்கிறதுக்கு சவால் விட்டு போறான்?
என்னோட ஓனர் மிஸ் ஆகி பதினஞ்சு நாள் ஆகுது. எங்க போனாரோ எங்க இருக்காரோ?
கல்யாணம் காட்சி குழந்தை குட்டின்னு இருந்தா குடும்ப ஞாபகம் இருக்கும். பேச்சுலர் தானே, எங்க சுத்திட்டு இருக்காரோ?
கண்டுபிடிச்சு கொடுக்கிறவங்களுக்கு தக்க சன்மானம்னு பேப்பர்ல போடலாமா?
டேய் உனக்க அந்த ஆளு காணா போனா என்னடா? அடுத்த ஓனர் யாரு? டேய் வாயத்தர சொல்லுடா.
நீங்களா நீங்களா? டேய் அண்ணா ஓனர் ஆயிட்டா அடுத்த மேனேஜர் யாரா?
நான் தான். நீனா நீனா நீனா.
ஏண்டா டேய், ஒரு பதினஞ்சு நாள் ஆள் ஊர்ல இல்லைன்னா அவன் அவன் என் இடத்த புடிக்க பாக்குறீங்க. நல்ல வேளை எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ஐ அண்ணன் வந்துட்டாரு. என்ன இப்படி திரும்ப அழைச்சு போயிட்டீங்க? என்ன பதினஞ்சு நாள் என்னென்ன பண்ணீங்க?
இது டெல்லியில பேல விடுறதா சொன்னாங்க, அதை எடுக்கலாம்னு போயிருந்தேன்.
அதுக்கு பதினஞ்சு நாளா?
ரயில்ல போறதுக்கு ரெண்டு நாள், வர்றதுக்கு ரெண்டு நாள்.
பாக்கி பதினோரு நாள் என்ன பண்ணீங்க?
எண்ணிட்டு இருந்தேன்.
எதை?
கம்பிய. என்ன நீ போலீஸ்கார மாதிரி கேள்வி கேக்குற? ஏன் எல்லாரும் ஒரு டைப்பா பாக்குறீங்க?
இல்ல பதினஞ்சு நாளுக்கு லம்பா தெரியுதே, அதான் சந்தேகப்பட்டு கேட்டேன்.
டேய்
இல்ல கோர்ட்டுல ஒரு பதினஞ்சு நாள் காவல் வைக்க சொன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆக்குன்னு நினைச்சேன்.
ம் வேணா, மரியாதை வாயை முடிச்சு வேலை பாரு.
ஐயோ ரொம்ப ஆச்சு, சாப்பிடுவாங்க.
ஏன்டா அவசரப்படுற? அதான் மணி அடிச்ச உடனே வருமே.
எது அச்சடிச்ச சோறு அவன் சொல்லணுமா?
போடா, வேலை பாடுறா, போய் வேலை பாருங்கடா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நானே நடந்த சம்பவத்தை எல்லாம் சொல்லுவோம் போட்டிருக்கேன்.
வணக்கம்.
வணக்கம்.
ஏங்க தெரிஞ்ச ஒரு மாதிரி வணக்கம் சொல்றீங்களே, எங்க அண்ணன் ஏற்கனவே தெரியுமா?
டேய் போய் வேலை பாடுறா.
இருங்க அவர்கிட்ட கேள்வி கேட்போம்.
கேள்வி கேட்க வரணும் சட்டசபையாடா?
ஏங்க எப்படிங்க தெரியும்?
உங்க அண்ணனும் நானும் பேச விடுங்க சார்.
சார் நீங்க வண்டி எடுத்து போங்க சார்.
உங்க அண்ணனும் நானும் பதினஞ்சு நாள் ஜெயில இருந்தோம்.
எங்க வந்த?
வண்டி ஸ்டார்டிங் ட்ரபிள் கொஞ்சம் பாரியா.
அதெல்லாம் இங்க பார்க்க முடியாது, வேற எங்காவது போய் பாரு. போடா.
ஏன் அதுக்கு சலிச்சுக்கிற?
ஏன்டா ரவுண்ட் அடிக்கிறீங்க? அவரு நானு காங்கிரஸ்ல ஜெயிலுக்கு போகணுமே அதை சொல்றார்.
காங்கிரஸ் காலமா? அது நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ், இப்போ நைன்டீன் எயிட்டி ஃபைவ். கிட்டத்தட்ட பார்த்தா பிப்டி இயர்ஸ் பேக். உங்க தோற்றத்துக்கு அதுக்கு டேலி ஆக மாட்டேங்குதே.
அதுக்கு ஏன்டா உடுக்கு அடிக்கிற? இப்படி இங்கிலீஷ் பேசினா எதுவுமே டாலி ஆகாது. போடா, போய் வேலை பாரு. போ, போ, போங்கடா.